இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று முப்பது. நெஞ்சொடு புலத்தல்.
இன்பத்துப்பால் அதிகாரம் நூற்று முப்பது. நெஞ்சொடு புலத்தல்.
அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது.
அவர் நெஞ்சு அவர் காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்கு ஆகாதது.
உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியென் நெஞ்சு.
உறாதவர் கண்ட கண்ணும் அவரைச் செறாரென சேரியென் நெஞ்சு.
கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீபெட் டாங்கு அவர்பின் செலல்.
கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சே நீ பெட்டாங்கு அவர்பின் செலல்.
இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய் காண் மற்று.
இனி அன்ன நின்னொடு சூழ்வார் யார் நெஞ்சே துணி செய்து துவ்வாய் காண் மற்று.
பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு.
பெறாமை அஞ்சும் பெறின் பிரிவஞ்சும் அறா இடும்பைத்தென் நெஞ்சு.
தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் திணிய இருந்ததென் நெஞ்சு.
தனியே இருந்து நினைத்தக்கால் என்னை திணிய இருந்ததென் நெஞ்சு.
நாணும் மறந்தேன் அவர் மறக்கல் லாயென் மாணா மடநெஞ்சிற் பட்டு.
நானும் மறந்தேன் அவர் மறக்கல்லாயன் மாணா மடநெஞ்சிற் பட்டு.
எள்ளின் இழிவாம் என்றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு.
எள்ளின் இழிவாம் என்றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு.
துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி.
துன்பத்திற்கு யாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி.
தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.
தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி.